Praise the Lord everyone. இன்றும் கூட நான் ஒரு எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின ஒரு தாட்டை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். அதாவது பொதுவாக இந்த கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார், சீக்கிரம் வரப்போகிறார் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் பார்த்தீங்கன்னா நான் குழந்தையா இருக்கும்போது எங்கள் அப்பா எங்கள் அத்தைங்க சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அப்புறம் நான் ஸ்கூல் படிக்க போனால் இங்கே அப்பயும் சொன்னாங்க இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அப்புறம் காலேஜ் படித்தேன், அப்பயும் சொன்னாங்க இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறார். எனக்குள்ள ஒரு கேள்வி, என்னடா இது எப்போ பார்த்தாலும் இது சொல்கிறாங்கன்னா இயேசு கிறிஸ்து வரவே இல்லைன்னு. அதே போல் உங்களுக்கும் நிறையா கேள்வி இருக்கும். என்ன கேள்வி? ஏன் இந்த கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறாங்க, மனம் திரும்புங்க மனம் திரும்புங்க, பாவத்தை விட்டு விலகுங்கன்னு ஏன் சொல்கிறாங்கன்னு ஏ உங்களுக்கு நிறைய கேள்வி இருக்கலாம். பட் ஆனால் எனக்கும் இந்த கேள்வி இருந்துச்சு. அதை அதன் அடிப்படையில் நான் பைபிளை படிக்கும்போது ஆண்டவர் எனக்கு வெளிக்காட்டின ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன். அதாவது இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார், அது உண்மை ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் நம்ம இருக்கிறது கடைசி காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதுவும் உண்மை ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சொல்கிற தம்பி அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நான் உங்களுக்கு ஒரு பைபிள் ஆதாரத்துலேருந்தே நான் பேசுகிறேன், ஓகேங்களா? யாத்திராகமம் எழுதின புஸ்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாம் அதிகாரத்தில் வசனம் பத்துலேருந்து பதினொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஜனங்களிடத்தில் போய் இன்றைக்கு நாளைக்கும் அவர்களை பரிசுத்தப்படுத்தி அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை தைத்து மூன்றாம் நாளைக்கு ஆயத்தப்பட்டு இருக்க கடவர்கள். மூன்றாம் நாளில் கர்த்தர் சகல ஜனங்களுக்கு பிரதித்திரட்சமாய் சீனாய் மலையின் மேல் இறங்கி வருவார். அதாவது என்ன ஆண்டவர் இங்கே சொல்கிறாரா, மோசே கிட்ட நான் உன் நான் உங்ககிட்ட வரப்போகிறேன், அதனால் நீ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் அவங்க என்ன பண்ண சொல்லணும்னா பரிசுத்தப்படுத்து அப்படிம்பாரு. மூன்றாம் நாளில் நான் வருவேன்னு சொல்கிறாரு, ஓகேங்களா? இங்கே மூணு நாளைக்கு அப்புறம் கடவுள் எப்படி வர்றாருன்னா அக்கினியாக வராரு சீனாய் மலையில். மூணு நாள் கழித்து வருகிறார், ஓகேங்களா? அதுவே நான் இந்த மூணு நாள் நீங்கள் அப்படியே ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் வசனம் எட்டு இப்படியாக சொல்லுது, பிரியமானவர்களை, கர்த்தருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷமா போலவும் ஆயிரம் வருஷம் ஒரு நாளை போலவும் இருக்கிறது. அதாவது அவருடைய பார்வைக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும் இருக்கிறது, ஆயிரம் வருஷம் ஒரு நாளை போல அவருடைய பார்வைக்கு, அவரோட கணக்குக்கு இருக்குது, கடவுளோட கணக்குக்கு. அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து மரித்து அவர் உயிரோடு எழுந்ததுக்கப்புறம் தேவதூதர்கள் வந்து சீஷருங்கிட்ட பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்கன்னா, அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் வசனம் பதினொன்று இப்படியாக சொல்லுகிறது, கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தில் நின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்து போயிருக்கிறாரோ அப்படியே மறுபடியும் அவர் வருவார் என்றார்கள். அதாவது இப்போ எப்படி மரித்து உயிரோடு எழுந்த இந்த இயேசு உங்கள் கண்ணு முன்னாடியே வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ, எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே மீண்டும் அவர் இந்த பூமிக்கு வருவார்னு இந்த வசனம் சொல்லுகிறது. அப்போ இயேசு கிறிஸ்து வருகிறது கன்ஃபார்ம். அங்கே என்ன சொல்றாரு, மூணு நாள் யாத்ராகம் புஸ்தகம் மோசே கிட்ட என்ன சொல்கிறாரு? மூணு நாளில் ரெண்டு நாள் நீங்கள் பரிசுத்தம் படுத்திக்கோங்க உங்களை, மூணாவது நாள் வந்து நீங்கள் நான் உங்கள் ம மத்தியில் வருவேன், நீங்கள் என்னை பார்க்கலாம்னு சொல்கிறாரு. மூணு நாள். இங்கே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு பேதுரு? ஒரு நாள் அவர் பார்வைக்கு ஆயிரம் வருஷம் போல இருக்குது, ஆயிரம் வருஷம் அவர் பார்வைக்கு ஒரு நாளை போல இருக்குதுங்கிறேன். அப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இயேசு கிறிஸ்து மரித்து அவர் உயிரோடு எழுந்து பரலோகம் போய் ரெண்டாயிரம் வருஷம் ஆகிவிட்டது. ரெண்டாயிரம் வருஷம் முடிஞ்சு இப்போ ரெண்டாயிரம் வருஷத்தி இருபத்தி நாலில் நாம் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் இருக்கிறோம். ஓகேங்களா? அப்போது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மூணு நாளைக்கு அப்புறம் வரனாரு. ஒரு ஒரு நாள் ஆயிரம் வருஷத்துக்கு சமமாக இருக்கிறது பைபிளில். அப்போது இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு அவர் வந்து போய். அப்போ அந்த ரெண்டாயிரம் வருஷம் என்ன கணக்குக்கு? ரெண்டு நாளுக்கு சமமாக இருக்கிறது. ரெண்டு நாள் சமமாக இருக்கிறது. அப்போது இந்த ரெண்டு நாள் எதுக்கு கிரேஸ் டைம் கொடுத்தாருன்னா, அங்கே பழைய ஏற்பாடில் பரிசுத்தப்படுத்தணும் அவங்கள, பாவத்தை விட்டு மனம் திரும்பணும், எல்லாத்தையும் விட்டு மனம் திரும்பி. இது கிரேஸ் டைம். என்ன கிரேஸ்னா, நம்ம நம்ம பாவத்தை விட்டு விலகி ஆண் கடவுள்கிட்ட வந்து ஒழுங்காக அவர் விரும்பத்தக்க ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ரெண்டு நாள் அங்கே யாத்திராகம புஸ்தகத்தில் இங்கே நம்மளுக்கு ரெண்டாயிரம் வருஷம் கொடுத்துருக்கிறாரு. இப்போ நான் என்னன்னா, மூணாம் நாள் அங்கே கடவுள் வந்து வந்தார். இங்கே இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு? நான் மீண்டும் வருவேன்னு சொல்கிறாரு. அப்போது மூணாம் நாள் கடவுள் அங்கே வந்தார். இப்போ நாம் மூவாயிரம் வருஷத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். எப்போ வேணால் கடவுள் வரலாம். ரெண்டு முடிஞ்சிருச்சு. இப்போ மூணில் நம்ம இப்போ மூ ரெண்டாயிரம் வருஷம் முடிஞ்சு மூணாயிரம் வருஷம் மூணாயிரம் வருஷத்துக்குள்ளே உள்ளே போயிட்டோம். அப்போ எப்போ வேணால் இயேசு கிறிஸ்து வரலாம். அதற்கான அடையாளங்கள், கடைசி கால அடையாளங்கள், பைபிளில் சொல்லப்பட்ட எல்லா அடையாளங்களும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் வசனம் பதினாறு. எதனால் வந்து இந்த ரெண்டு ஆயிரம் வருஷம் நம்மளுக்கு எதுக்கு இயேசு கிறிஸ்து கொடுத்துருக்கிறாருன்னா, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறது. அவர் பரிசுத்தர், நாமளும் பரிசுத்தமாக்கணும். அந்த அதுக்காக தான் கிரேஸ் டைம். நம்மளுடைய பொல்லாத வழிகளை விட்டு, நம்மளுடைய துர்க்குணங்களை விட்டு, நம்ம பாவ வாழ்க்கையை விட்டு, நம்மளை நாம் சரியாக கடவுள்கிட்ட அர்ப்பணிக்கிற நேரத்துக்கு நம்மளை கொடுத்துருக்கிற கிரேஸ் டைம் தான் இந்த ரெண்டாயிரம் வருஷம். ரெண்டாயிரம் வருஷம் முடிஞ்சிச்சு. அங்கே ரெண்டு நாள் முடிஞ்சிச்சு. மூணாவது நாள் கடவுள் சீனாய் மலையில் வந்தார் மோசே மோசேக்கிட்டையும் ஜனங்களை பார்க்க. இங்கே ரெண்டாயிரம் வருஷம் முடிஞ்சிச்சு. இயேசு என்ன சொல்லிட்டு போகிறார்? மீண்டும் நான் வருவேன்னு சொல்லிக்கிறாரு. ரெண்டாயிரம் வருஷம் முடிஞ்சிச்சு. ரெண்டாயிரம் வருஷம் எதுக்கு கணக்குக்கு ஒப்பாக இருக்குதுன்னா ரெண்டு நாளுக்கு ஒப்பாக இருக்குது. இப்போ மூணாவது நாள் எப்போ வேணால் வரலாம். இயேசு எந்த டைமில் வேணால் வரலாம். நாம் அதாவது எப்படி சொல்கிறாருன்னா, ஆண்டவர் திருடன் திருடுகிறதை போல நான் வருவேங்கிறாரு. அவர் வருகிற நாளிகை என்னன்னே தெரியாது, எந்த டைமில் வேணால் வரலாம். Be prepare. நாமளும் தயாராகணும், மற்றவங்களும் ஆண்டவருக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். ஆமேன். பிடிச்சிருக்குன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த சத்தியம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆமேன். கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விளங்கலைன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்கள் கூட இருப்பார். ஆமேன்.